கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. எனக்கு ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. வீட்டில் கொஞ்சம் எலக்ட்ரிக்கல் வேலை இருக்குது, இப்போ இருக்க வீட்டிலேருந்து வேறு வீடு நாங்கள் வாடகைக்கு போகிறோம். அந்த வீட்டில் கொஞ்சம் பாக்ஸ்லாம் அடிக்க வேண்டியது கொஞ்சம் வந்து வேலை பார்த்து தரோம்னு சொல்லியிருந்தார். அந்த வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா 12க்கு 8 வந்து வுட் பாக்ஸ் இருக்குது. அதில் ஒரு 2-3 சுவிட்ச் வந்து உடஞ்சிருக்கு. அந்த போர்டை புதுசாக மாற்றிட்டு சுவிட்சு சாக்கெட்லாம் புதுசாக மாற்றி கொடுத்துருங்க சொல்லியிருந்தார் அந்த கஸ்டமரு. அதுக்கு நான் எப்படி மாற்றினேன்னா, வுட் பாக்ஸில் மாடலர் சுவிட்ச் போடக்கூடிய அந்த பிளேட் ஒன்று வாங்கியிருந்தேன், 12க்கு 8. அந்த பிளேட்டில் மாடலர் சுவிட்செல்லாம் போட்டு அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் கேரியர் ஒன்று இருந்தது. அதை எடுத்துகிட்டு ஒரு பிரேக்கர் ஒன்று போட்டேன். அந்த பாக்ஸில் இருந்த ஐலம் ஷீட் எடுத்துகிட்டு எல்லாமே வந்து மாடலர் சுவிட்சாக போட்டு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து 15க்கு 4 ஒரு பாக்ஸ் இருந்தது, வுட் பாக்ஸு. அதில் 2 சுவிட்சு வேலை செய்யலை. அதுக்கப்புறம் ஓவன் போடுவோம். அதே பாக்ஸ்லேயே வந்து 15 ஆம்ஸ் plugpoint ஒன்று வேணும்னு கேட்டிருந்தாங்க கஸ்டமரு. அந்த வுட் பாக்ஸை எடுத்துகிட்டு 12 மாடலரோட அந்த பிவிசி பாக்ஸ் வாங்கி அடித்து அதுவும் மாட்டி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் டிவிக்கு ஒரு plugpoint கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து 16 மாடல் பிவிசி பாக்ஸ் வாங்கிட்டு அதில் வந்து 4 சுவிட்சு 4 சாக்கெட் போகிற மாதிரி பாக்ஸ் அடித்து கொடுத்தாச்சு. அந்த டிவிக்கு plugpoint அடித்த அந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு 6க்கு 4 ஷீட் வச்சுருக்காங்க. அதில் வந்து 3 சுவிட்சு ஒரு சாக்கெட் தான் இருக்குது. ஒரு ஃபேனு, ஒரு லைட்டு, plugpoint. அந்த ஹாலில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஹோல்டர் கேட்டிருந்தாங்க கஸ்டமரு. சப்போஸ் லைட் எரியலன்னு பல்பு போட்டுப்போம், அப்படி இல்லைனா நைட் லம்பம் போடுவோம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் அங்கே 6க்கு 4 இருந்த ஷீட்டை எடுத்துகிட்டு ஐலம் ஷீட்டை அதே மாதிரி வுட் பாக்ஸில் மாடல் சுவிட்சு போடக்கூடிய ஷீட்டு 8க்கு 4 சைஸ் வாங்கி அந்த ஷீட்டில் வந்து 4 சுவிட்சு ஒரு சாக்கெட்டு போட்டு கொடுத்துட்டேன். இப்போ நைட் லேம்பு ஹோல்டர் செட் பண்ணோம். அந்த டிவி அடித்த கேசிங் பட்டிலேயே வந்து ஒரு ரவுண்ட் பிளாக் போட்டு கீழே இறக்கும்போது அந்த ரவுண்ட் பிளாக்லேயே ஹோல்டர் வச்சுட்டு கீழே பட்டியை வந்து அந்த பாக்ஸ் இறக்கி லைன் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீடு என்ட்ரன்ஸில் வந்து காரிங் பெல்க்கு பாக்ஸ் ஷேப் சுவிட்சு போட்டு பிளாஸ்டிக் ஒயர் போட்டு எல்லாம் ஓப்பன்லேயே வெளில உள்ளே வருது. அதுக்கப்புறம் அங்கேருந்து 6க்கு 4 பாக்ஸ்லேருந்து பிளாஸ்டிக் ஒயர் போட்டு ஒரு பெட் சுவிட்சு தொங்க விட்ருக்காங்க காரிங் பெல் மாட்டி. அதாவது எங்கள் உள்ளேருந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா வெளிலேருந்து காரிங் பெல் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி எல்லாமே ஒயர் தொங்க விட்டு போட்டிருக்கு. அந்த கஸ்டமர் அந்த ஒயர்லாம் எடுத்துகிட்டு அதை நீட்டாக பண்ணி கொண்டு கேட்டிருந்தாங்க. அதனால் அந்த 8க்கு 4 பாக்ஸ்லேருந்து பேக் அண்ட் ஹோல்ஸ் ஒன்று போட்டு அவுட்டரில் ஹோல்ஸ் வந்த இடத்துலையே அந்த பெல் சுவிட்சுக்கான பாக்ஸ் வச்சு மறைச்சி ஹோல்ஸ் போட்டு மாட்டி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த காரிங் பெல்லை பார்த்தீங்கன்னா அந்த ஹால் உள்ள சுவிட்ச் போர்டுக்கு மேலே அந்த ஹோல்டர் வச்சதுக்கு மேலேயே வந்து அந்த காரிங் பெல்லையும் மாட்டி கொடுத்துட்டேன். houseownerலாம் வீடு வாடகை கொடுக்கும்போது ஹால் இருக்குது, அந்த இடத்துல எந்த இடத்துல டிவி plugpoint வேணும். இந்த மாதிரி பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா 2 ஹோல்டர் வச்சு ஒரு டியூப்லைட் ஒரு ஃபேன் மாட்டிடுங்க. ஒரு ஹோல்டர் நைட்லாம் போடுவாங்க எப்போவுமே. ஒரு ஹோல்டரில் பார்த்தீங்கன்னா டியூப்லைட் எரியலன்னும் போது பல்ப் வாங்கி போடுவாங்க. இவங்க வாடகைக்கு போன வீட்டில் முதலையே houseowner இந்த பொருள்லாம் வச்சுருந்தாங்கன்னா என்னை கூப்பிட்டு இந்த வேலையை செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. எல்லா வீட்லேயும் plugpoint பாயிண்ட்டெல்லாம் கரெக்டாக தான் வச்சுருப்பாங்க. ஒரு சில வீட்டில் இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ டெனண்ட்டே இதெல்லாம் செட் பண்ணிட்டாங்க. சப்போஸ் இவங்க காலி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நான் போட்ட பாகம்னு சொல்லி எல்லாம் கழட்டும் போது வீடு ஃபுல்லாக ஹோல்ஸு, இந்த ஹோல்ஸ் எல்லாம் பட்டி பார்த்து பெயிண்ட் அடிக்கணும். இந்த மாதிரிலாம் நடக்கூடாதுன்னா நீங்களே தேவையான plugpoint எல்லாம் செட் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.